கிராஸ் அண்ட் காஸ்ட் அண்ட் குரூஸ்ஸை மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அதுவும் இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் ரீரிலீஸ் ஆகுது நிறைய பேசிட்டாங்க இந்த படத்தை பத்தி எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி இது கண்டிப்பாக ஹிட் ஆகும் ஏன்னா இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே புதுசா இருந்தது அதுவும் சொல்லிருந்தாரு இங்களை வந்து அந்த அந்த இடத்துக்கு கொண்டு போயிருந்தாரு ஒரு ஒருத்தவங்களும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம் எங்கள் அப்பா வந்து ரீரிலீஸ் ஆகுதுன்னு சொன்ன உடனே அப்படியாமா என்னை கூட்டி போய் படம் காமிக்கிறியா நான் போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அந்த மாதிரி எல்லாருக்கும் கனெக்ட் பண்ண வரக்கூடிய ஒரு படம் கண்டிப்பா சேரன் சார் நெக்ஸ்ட்டு பேசுவார் பேசும்போது நான் கேட்குற ஒரே ஒரு கேள்விக்கு மேடம் பதில் சொல்லுங்க இது என்ன உங்களுக்கு பாதிச்சது எத்தனை லவ் உங்களுக்கு இருந்ததுன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அதுக்கு லிஸ்ட்டு வந்து கை நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன் அதே மாதிரி நிறைய விஷயம் இந்த படம் எனக்கு சொல்லி கொடுத்தது இந்த படம் பண்ணும்போது நிறைய மன அழுத்தம் மன உடைச்சல் எனக்கு ஆயிருந்தது அது கண்டுபிடிச்ச ஒரே பர்சன் பாத்தீங்கன்னா சரி ஆட்டோகிராஃப் சாங்ஸ் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தேன் யாருக்குமே தெரியாது நான் வெளியே ரொம்ப சிரிச்சிட்டு இருப்பேன் யாருக்குமே தெரியாது நான் வந்து லைட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஒவ்வொரு பொக்குலையும் அப்போ கார்னரில் உட்காந்துருந்தேன் உட்காந்தனே அப்பா அவருக்கு என்ன தொழிஞ்சும் தெரில பக்கத்தில் வந்து உட்காந்தாரு என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டார் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பாண்ணா இல்லை இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இல்லைக்கேன்னு எனக்கு தெரியும் எல்லாம் சரியாகும் ஓகே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இருபத்தி ஒரு வருஷமா அவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு சொல்ல முடியும் இந்த இண்டஸ்ட்ரியில் நான் நான் வந்து மார்த்துட்டு சொல்லிக்க முடியும் என்னோட டியர் பெஸ்ட் வெல்விஷர் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்னு கேட்டால் நான் சரின்னு சொல்ல முடியும் எல்லாரும் கேட்பாங்க ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியுமா அப்படின்னு அப்போவே கேட்டாங்க என்கிட்ட இந்த படம் பார்த்துட்டு ஒவ்வொரு ஒருத்தையும் மீட் பண்ணும் போதுலாம் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க நாங்கள் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம் என்னோட டியர் ஃப்ரெண்ட் சரிந்தா நீ கண்டிப்பா இந்த படம் உங்களுக்காக வெற்றி ஆடுன்னு ஆசைப்படுறேன் ஏன்னா இந்த படத்துக்காக அவ்வளவு உழைச்சிருக்காரு எல்லாருமே சொல்லியிருக்காங்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு ரிலீஸ் ரிலீஸ் ஆகணுன்னுக்காக எனக்கு தெரியும் அவர் எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருன்னு அதை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து அந்த அந்த சந்தோஷம் அந்த வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் எங்க எல்லாருக்கும் அவருக்கு கிடைச்சதுதான் ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டவர் படத்துக்காக ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஒரு கதாபாத்திரம் நம்ம வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது எனக்கு பிடிச்சமான ஒரு படம் நான் நடிச்சதுலயும் எந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு கேட்டீங்கன்னா ஆட்டோகிராஃப் சொல்வேன் கண்டிப்பா ஒவ்வொரு பூக்குளுமே சாங் நான் கண்டிப்பா காமிக்கனு ஆசைப்படுவேன் ஒரு சாங்ல எனக்கு எவ்வளவு எக்ஸ்பிரஷன் சொல்லி கொடுத்துருக்காருன்னா அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு போதும் ஒரு இதுல வந்து அந்த மாதிரி வரும் அதுல வந்து அவர் ஏதோ யோசனையில போறீங்க யோசனையில இருந்து நீங்க வெளியே வந்து அதுக்கப்புறம் நீங்க பாட ஆரம்பிக்கிறீங்க இந்த விஷயம் வரையும் எனக்கு சொல்லி கொடுத்தவர் அண்ட் ஐ வில்வேஸ் வித் யூ இந்த செகண்ட் பார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போதும் இல்லை பிரிவும் சந்திப்பும் பண்ணணும்னு நினைக்கும் போதும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே எப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நடிக்கிறது அப்படின்னு கேட்டாரு அவருக்கு அந்த ஒரு டவுட் இருந்தது பட் அதை மீறி ஒரு நல்ல படங்கள் நாங்கள் பண்ண முடிஞ்சது அண்ட் கண்டிப்பா இந்த ரீரிலீஸ் ஒரு பெரிய வெற்றியடையும் எனக்கு எல்லாருமே வந்து இப்போ நிறைய லவ் வந்துருச்சு ஜென்சி லவ் வந்து வித்தியாச வித்தியாசமா லவ் பண்றாங்க ஆனா லவ்னா இதுதான் அப்படின்றது காமிச்சிருக்காரு கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும் நாங்க நன்றி அடுத்த ரொம்ப லேட் ஆயிடுச்சு ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாது ஸோ இது ஆட்டோகிராஃப் இருபத்தோரு வருஷம் கழித்து அந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்றத டாப்பிக்கை கடந்து சேரனை பற்றிய பாராட்டுரையாகவும் சேரனை பற்றிய விமர்சன மேடையாகவும் இது மாறிவிட்டது அது வரதான் செய்யும் அப்படி தான் இருக்கும் நம்ம இத்தனை வருஷம் கடந்ததில் எல்லா மனிதர்களையும் பார்த்துருக்கோம் எல்லா நல்லவர்களையும் பார்த்துருக்கோம் எல்லா புதிய காரணங்களையும் பார்த்துருக்கோம் எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துருக்கோம் எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கும் அதுதான் இந்த படம் சொல்லுது உன்னை கடந்து போகிறதுக்கு அடுத்தடுத்து நீ நிறையா புதிய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருப்ப அதனால் எல்லா விஷயங்களையும் நீ எப்படி இருக்கியோ அப்படியே கடந்து போகும் அதுதான் எனக்கு கற்றுக் கொடுத்தது லைஃப் நான் இப்போ என்னோட உதவியாளர்கள் சொன்னதாக இருக்கட்டும் இல்லை சார் பேசுனதாக இருக்கட்டும் இல்லை நண்பர்கள் பேசுனதாக இருக்கட்டும் மில்டன் பேசுனதாக இருக்கட்டும் இப்போ எல்லாரோடையுமே எனக்கு கருத்து படத்துருக்கு எல்லாரோடையுமே நான் சண்டை போட்டிருக்கேன் எல்லோரோடய எனக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு ஆனால் என் மேடையில் அவங்க எல்லோரும் உட்காந்துருக்காங்க அவ்வளோதான் அது இதில் இது விளக்கம் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது நான் எப்படி பார்க்குறேன்னா அதை அவங்களால உணர முடியாது நான் ஏன்னா அவங்களோட ரொம்ப வேற மாதிரி வாழ்ந்துட்டேன் என்னோட வாழ்க்கை தெரியல என் வீட்டில் சோறு இல்லைனாலும் என் வீட்டுக்கு அச்சாங்கன்னா அவங்கள சாப்பிட வச்சுட்டு நாங்கள் என்னோட என்னோடய ஒய்ஃப் படுத்துருவோம் அதனால் வந்து வேணும்னு யாருக்கு எந்த தவறையும் செஞ்சதில்லை வேணும்னு யாருக்கு அதையும் கொடுக்காம விட்டதில்ல என்கிட்ட இருக்கும்போது கொடுத்துருக்கேன் இல்லாத நான் இல்லைன்னு தான் சொல்ல முடியும் இல்லாத நான் என்ன பண்ண முடியும் ஆனா இந்த சுதந்திரத்தை நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் இத்தனை வருஷம் பத்திரிகை நண்பர்கள்ல இருந்து ஊடக நண்பர்கள் இருந்து இயக்குநர்கள் இருந்து நடிகை இருந்து எவ்வளவோ மேடைகள் பார்த்துருக்கீங்க எந்த மேடையாவது ஒரு இயக்குனர் விமர்சனம் பண்ண உதவி இயக்குனர்களையும் பார்த்தது

நான் டைரெக்டர் ஆகும்போதும் அது புரிஞ்சிச்சுன்னு அதனால் உமாபதிக்கும் ராமகிருஷ்ணனுக்கும் இன்னும் கொஞ்சம் லேட்டாக கூட புரியலாம் அவ்வளோதான் ஸோ வந்து வந்து இருந்த உங்களோட அன்பு எனக்கு மகத்தானது ஏன்னா அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் என்னைய என்னுடைய படங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்னைய மனுஷனாக பார்க்குறது இல்லை இங்கே யாரும் அது பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும் அவங்கள இன்னொருத்த பாதுகாக்கின்ற கட்டாயம் கிடையாது நான் வந்து இங்கே இருக்க யாரையுமே பாதுகாத்துக்க முடியாது நான் என்னையத்தான் பாதுகாத்துக்க முடியும் ஸோ நீங்கள் இந்த திரைப்படம் இருபத்தோரு வருஷங்களுக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனுக்கு போய் சேர்றதுக்காக என்ன பண்ணியிருக்கோம் இந்த படத்தில் என்ன இருக்குது இந்த படம் அவங்களுக்கு என்ன சொல்லும் நான் அப்படி தான் படம் எடுப்பேன் படம் எடுக்கும்பொழுது வியாபாரம் நோக்கம் மட்டும் எடுத்துருந்தால் நான் வந்து என்னைக்கோ காணாம போயிருந்திருப்பேன் பெரிய வெற்றியை கொடுத்துருப்பேன் அஞ்சு படம் பெரிய ஹீரோவோட ஒர்க் பண்ணியிருப்பேன் அப்புறம் காணாமல் போயிருப்பேன் ஆனா இன்னமும் என்னுடைய படம் எங்கேயோ ஒரு இடத்துல என்னோட சமூகத்துல என்னோட பக்கில் யாரையோ ஒருத்தர் இந்த படம் பிடிச்சு கூட்டி போய் ஒரு கரையை சேர்த்து இருக்குன்னா அது என்னோட வெற்றி அப்படித்தான் நான் ஒவ்வொரு படத்தை உருவாக்கி இருக்கேன் இந்த படம் கூட அதுதான் நீ எந்த தோல்வியா இருந்தாலும் கடக்கலாம் காதல்ன்றது நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஆயுதம் இந்த படம் வந்து எந்த தோல்வியா இருந்தாலும் கடக்கும் மனநிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு நீ எங்கேயுமே சோர்ந்து போயிடாத அப்படின்னு சொல்றதுதான் அது அதுதான் எனக்கே படம் போச்சு ஒவ்வொரு பூக்களுமே பாட்டா நானே நிறைய வாட்டி பாடிருக்கேன் ஸ்நேகம் நிறைய வாட்டி பாடிருக்கோம் அமீர் நிறைய வாட்டி பாடிப்பாரு ஸ்னேகம் நிறையா வாட்டி பாடிப்பாரு அவங்களுக்கு அது வந்து போ தோல்வி இல்லாமண்டி தான் இருக்கும் அதை தாண்டி ஜெயிக்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் நமக்கு ஒரு அகம்பாவம் நமக்கு ஒரு திமுறும் நமக்கு ஒரு பெருமை அப்படி எல்லாரும் இப்படி பார்க்குற தன்மை இருக்குல்ல அதுதான் நம்மளோட உழைப்புக்கு நமக்கு கிடைக்கிற அங்கீகாரம் அதை இந்த படம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கும் அதை தாண்டி நான் ஒன்று இந்த படத்தை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணுறதுனால ஒன்றும் சாதிச்சிட இல்ல இது எதுக்கு திரும்ப பார்க்குறவங்களுக்கு இன்னொரு ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும் அந்த ஜென்ரேஷன் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த படத்தை பார்த்துச்சுன்னா அவங்களுக்கு வேற ஒரு யோசனைத்துவம் அவ்வளோதான் நம்ம விளைச்சிக்க மட்டும்தான் முடியும் நீங்கள் அதை உருவாக்கி அறுவடை பண்ணி பழத்தை போட்டு போய் வீட்டில் சாப்பிட்டு கொட்டை போட முடியாது நீங்கள் விதைக்க மட்டும்தான் முடியும் மழை பெய்யணும் மக்கள் பாதுகாக்கணும் அப்போ தான் அவங்க மாறுவாங்க ஸோ அதனால் அது ஆட்டோகிராமோட ரிலீஸோட தாற்பயம் இப்ப திருப்பி டுவெண்டி ஒன் இயர்ஸ் லேட்டர் பண்றது காரணம் அது அதற்கு தகுதியானதாக நான் நினைக்கிறேன் அவ்வளவுதான் அதே மாதிரி இந்த படத்துல வேலையை பார்த்த அத்தனை பேர் பேரும் எனக்காக வந்திருக்கீங்க எனக்காக உட்கார்ந்து என்னோட நீங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணிருக்கீங்க இதை தாண்டி நான் ஏன் இவங்களை எல்லாம் கூப்பிடணும் ஏன் இவங்க திரும்ப திரும்ப ஒர்க் பண்ணணும் ஏன் வந்து நான் ஒருத்தரோட சண்டை போட்டேன் அடுத்த வாட்டி விஜய் மில்டன் சொன்னார் விஜய் மில்டன் முதல் வாட்டி முதல் படத்துல நாங்க ரெண்டு பேரும் அவரோட கவிதை புத்தகத்துல சந்திச்சேன் அப்புறம் அவரோட நான் பேசினேன் அப்புறம் அவரோட படம் பண்ணேன் அப்புறம் அவரோட பிரச்சனை வந்துச்சு அப்புறம் அவரோட படம் கொடுத்தேன் அவருக்கு அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணார் அப்புறம் அவர் கூப்பிட்ட படத்தில் போய் நான் நடித்தேன் என்னன்னா மனிதனை மனிதனாக பார் அவனை அவனாகவே பார் அவனுக்கிட்ட இருக்க தப்ப திருத்தன்னு நீ நினைக்காத அவனை அப்படியே ரசி நீ அழகான நான் வந்து இன்னொருத்தனை போய் திருத்தி உன் தப்ப சொல்லி நீ இப்படி மாறுன்னு சொல்லி உனக்கு அட்வைஸ் பண்ணி எனக்கு தேவையில்லை எனக்கு முன்னிட்டு நாளைக்கு திருப்பி கூப்பிட்டான்னு அவருடையும் போய் நடிப்பேன் அமீர் திருப்பி கூப்பிட்டா நடிப்பேன் நான் ராமகிருஷ்ணன் என் படத்தில் நடிங்கன்னு நடிப்பேன் அவ்வளவுதான் தான் நான் இந்த உலகத்தை அழகானதாக பார்க்க கற்றுக்கொண்டேன் அமீர் சொன்ன ஒரு விஷயம் கரெக்டு நான் பெண்களோடையே பிறந்து வளர்ந்தவன் எனக்கு அம்மா என் தங்கச்சிங்க என்னுடைய ஆசிரியர் என்னுடைய சித்தி என்னுடைய சித்தி மகள் நான் பழகிய தோழிகள் என்னை அப்படி பக்குவப்படுத்திருக்காங்க நான் பெண்கள்கிட்ட அன்பு தான் காட்ட முடியும் அது உங்க கண்ணுக்கு அன்பாக தெரியலனா அது ஏன் பிரச்சனை இல்லை நான் காண்பிப்பது என்னோட அன்பு அது என்ன என்று உணர போவது பக்கத்தில் இருக்கிற அந்த பெண்ணே ஒழிய எதில இருக்கிற ஒருத்தனும் கடந்து போகிற ஒருத்தனை எப்படி உணர முடியும் அதைத்தான் ஸ்னேக அழகா சொன்னாங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த நட்பை நான் தொடர முடியுது காரணம்னா அந்த கண்ணியம் எந்த இடத்துல நான் அவங்கள தோழியா பார்த்தேன் எந்த இடத்துல அவங்க எனக்கு இந்த இந்த பெண்ணோட மனம் ரொம்ப அற்புதமா அற்புதமானது இது எந்த விஷயத்துக்காக கண்ணீரை ஒரு இருட்டுக்குள்ள உட்காந்து கண்ணீர் வெளியே வருது அப்படின்னா அழகானது அப்படித்தான் நான் உங்களை பார்க்கணும் அது இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுத்துருக்கேன் என்னை கூப்பிட்டு எந்த பிரச்சனையும் பேச முடியும் இன்னும் சொல்ல போனா முக்கிய திருமணம் நிச்சயிக்கப்பட்டது என்னோட முக்கியமான நண்பர் அவர் என்னை ரொம்ப மதிக்கக்கூடிய நான் எப்ப எந்த விஷயத்தை கூப்பிட்டாலும் பண்ணக்கூடியவர் இவங்க என்னோட நண்பர் ஆனா இவங்களுக்குள்ள ஒரு திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்ப நான் சொன்ன பிரச்சனைகளை காரணம் காமிச்சு உங்களுடைய திருமணத்தை தள்ளி போடாதீங்க அதுவே பிரச்சனை ஆயிரும் முதல்ல கல்யாணத்தை பண்ணுங்க அப்புறம் என்ன பிரச்சனாதான் பார்த்துக்கலாம் அப்படிதான் திருமணம் நடந்துச்சு ஸோ நான் என்னை சுற்றி இருக்குதுன்னு நல்லது நினைக்கிறேன் அது நல்லதா தெரியலன்னா அது ஏன் பிரச்சனை இல்லை அவங்க பிரச்சனை திரை அப்புறம் இந்த ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது இப்போ இந்த ஆட்டோகிராஃப் வந்தப்போ உங்களுடைய அர்ப்பணிப்பு ஒரு திரைக்கதையை ஒரு திரைப்படத்தை விமர்சிக்கிறதுல ஒரு திரைப்படத்தை கொண்டாடுறதுல அது இன்னைக்கு வியாபார சூழலாக மாறினதுக்கு அப்புறம் மாறிட்டு தான் நான் நினைக்கிறேன் அதுக்குள்ள ஒரு உண்மைத்தன்மையை ஒரு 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 நல்ல திரைப்படத்தை கொண்டு போய் மக்களை எப்படியாவது நீங்க நம்ப மாட்டீங்க ரெண்டு நாள் கூட்டம் இல்ல மூணாவது நாள் திரைப்படத்தை பத்தின விமர்சனங்கள் எல்லா பத்திரிகைகளையும் வரும் பொழுது கூட்டம் குடிச்சு அந்த திரைப்படத்தை கொண்டாடினாங்க தௌமாரித்தவ மருந்து வந்து ஐம்பத்தி ஏழு மார்க் ஆனந்த உடனே போட்டதுக்கு அப்புறம் ராம்ஜி சார் நாலு பக்கம் விமர்சனம் அப்படி பெருசா போடுறாரு அதாவது அந்த சினிமாவை கொண்டாடின காலம் வந்து ஒவ்வொரு இயக்குனரையும் நல்ல படத்தை உருவாக்குறதுக்கு ஏன் அமீருக்கு இந்த அவருக்கு தெரியாது ஆனால் அவருக்கு என்மேல் கோபம் வந்திருக்கும் ஒரு பொறாமை வந்திருக்கும் இவர மாதிரி நம்ம ஒரு டைரக்டர் ஆகணும் அவதான் காரணமா வந்திருக்கும் ஏன்னா உங்களை எங்கேயோ ஒரு சாகுச்ச இயக்குனர் உங்களை தூண்டுறாங்கல்ல அந்த சாகுச்ச இயக்குநரை அடையாளம் காமிச்சது முதல்ல பத்திரிகைகளும் நண்பர்களும் அன்னைக்கெல்லாம் வந்து பதினஞ்சு நாள் ஆகும் ஒரு விமர்சனம் வர்றதுக்கு அந்த பதினஞ்சு நாள்ல மவுத் ஸ்டாக்ல போகும் ஆனால் அந்த விமர்சனம் வந்ததுக்கப்புறம் அப்படி பத்திக்கிறோம் முதல் மரியாதை ஒரு ஒரு வாரத்தில் ஒன்று என்ன படம் ஒன் செவன்டி டேஸ் அடிச்சு கொண்டாடப்பட்டது காரணம் பத்திரிகைகள் பத்திரிகைகள் முதல்ல நடுநிலையான நல்ல தர்மமான நேர்மையான சிந்தனைகளோட முதல்ல விமர்சனங்களும் எல்லாம் இதுக்கு இருந்து இன்னைக்கு அது எங்கேயோ எப்படியாவது எப்படியாவது அப்படின்னு ஒன்று ஒரு இன்னைக்கு ஆன்லைன் எடுத்துக்கிட்டு அவ்வளவு மார்க்கெட்டிங் எல்லாமே மார்க்கெட்டிங்காக போனோன்ன மனிதத்தை நம்ம விட்டோமோன்னு தோணுது அந்த மனிதத்தை திருப்பி மீட் எடுக்கிறதுக்கு பண்ணுவோம் இந்த என்ன நன்றி இது இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் வந்ததுன்றது என்னால நம்ப முடியல ஏன்னா அவர் சொன்ன மாதிரி நான் திரும்ப உட்காந்து எடிட் பண்ணும் போது இந்த படத்தை வந்து நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் குறைச்சிருக்கேன் அப்புறம் வந்து இந்த படத்தை நான் கலர் கரெக்ஷன் வந்து இந்த சூழலுக்கு மாத்திருக்கேன் அப்புறம் வந்து சொன்னது மாதிரி அட்மாஸ் கொண்டு வர்றதுக்கும் அப்புறம் அந்த வந்து பழசாவே இருக்குமே அது ஒரு கேட்ட ஃபீலை கிரியேட் பண்ணுமே படத்தை அது கூட பழைய படம் ஆக்கிரும்ன்றதுக்காக அதுக்குள்ள கொஞ்சம் புதுசாக சில விஷயங்களை ஆட் பண்ணிருக்கும் ஸோ நான் பார்வையாளர்ல எங்கேயும் ஏமாத்த நினைக்கல பார்த்த படம் தானே போட்டா ஓடிடும் காசு வாங்கிக்கலாம் ஒரு பத்து லட்சம் ரூபாய் வந்தா லாபம் அப்படின்னு நினைச்சிடல நான் ஒரு ஐம்பது லட்சத்தை செலவழிச்சு உங்களுக்கு நான் அதை எந்த விதத்திலையும் தொழில்ல ஏமாத்துறவனா இருக்காம உண்மையானவன கொடுக்கறதுக்கு ஒரு படத்தை ட்ரை பண்ணிருக்கேன் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் நன்றி எல்லாருக்கும் ரொம்ப காலதாமதம் ஆயிடுச்சு காலதாமதமாச்சு கடைசியா இவ்வளவு நேரம் ஆனதுக்கு உங்க எல்லாரையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் கடைசியா ஒரே ஒண்ணு இந்த நிகில் முருகன் இவர் வந்து என்னோட வந்து ஒரு முப்பது வருஷமா முப்பது வருஷமா எனக்கு எல்லாரும் சொன்னாங்கல்ல இவர் என்னோட முப்பது வருஷமா பழக்கம் அதாவது வாழு என்ன போட்டீங்க உங்களால் நான் உங்களுக்காக நான் இது வந்து ஜெயலலிதா அம்மா சொல்லல முத முதல் இவர் தான் சொன்னார் இவரோட விசிட்டிங் கார்டில் அப்படி இருக்கும் இவர் ஒரு டிவி சீட் எடுத்துக்கிட்டு லெலிதலி பாலு ஜோலிஸ் ஒருவர் பாலு ஜோலிஸ் ரொம்ப பார்த்து அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரோட நட்பில் தான் இருக்கேன் நான் அதே உரிமை அதே அன்பு அதே இதில் இருக்கேன் அவரை நான் இந்த படத்துக்கு நீங்க பண்ண முதல்ல ஜான்சன் சார் பண்ணார் பட ரிலீஸ் அப்போ அவர் இன்னைக்கு வர முடியல இந்த இடத்துல எல்லா ஹீரோவும் கதை சொல்லும்போது கூட்டி போனது வருதான் அவங்க பண்ண மாட்டேன்னு சொல்றது என்கிட்ட மறைச்சது வருதான் அதுக்கு இன்னும் ஒரு நாள் ஃபுல்லா பிரசாதத்தை புக் பண்ணுவோம் அன்னைக்கு நம்ம பேசுவோம் அப்ப நிறைய இருக்கு நான் அவங்களையும் வர சொல்றேன் எல்லாத்தையும் எனக்கு ஒண்ணு நான் யாரு ஒன்றையும் சண்டை போடல அவங்க எல்லாரும் நான் கூப்பிட்டு வருவாங்க எல்லாரும் இருக்காங்க அப்புறம் இந்த இடம் ரெண்டு விஷயத்துல முக்கியமானது அதை நான் ஞாபகப்படுத்துங்க ஒரு ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த திரையரங்கத்தில் தான் படத்தோட காப்பிய திரு பாலு மகேந்திரா அவர்கள் அந்த கடைசி சீட்டில் உட்காந்து பார்த்தார் அவர் மட்டும் யாருமே கிடையாது நாங்க அவர் படம் பார்த்து முடியதுக்காக அங்க நின்னுட்டு இருக்கோம் படம் முடிஞ்சிருச்சு அவர் இப்படியே உட்காந்துருக்காரு இப்படியே உட்காந்துருக்காரு சரி அவரு அதுல இருந்து வெளியே வந்து வரட்டும்னு உட்காந்துருக்கேன் நின்றுட்டு இருக்கேன் அவர் அப்படியே உட்காந்துருக்காரு அசைவே இல்லை அப்படியே உட்காந்துருக்காரு பத்து நிமிஷம் ஆச்சு பத்து நிமிஷம் கழிச்சு நான் மெதுவோ அப்படி நடந்து இந்த இடத்துல வந்து நிக்கிறேன் அசைவு இல்லை எனக்கு கொஞ்சம் பயமும் வந்துச்சு அவரோட உடல் நலம் கருதி அவருடைய வயது கருதி ஒரு சின்ன பயம் கூட வந்துச்சு அப்புறம் நான் மெதுவா நாலு சீட்டு கிட்ட பின்ன சார் அப்படின்ற அப்படின்னு நிமிந்தவரு அப்படின்னு கூப்பிட்டார் கைய பக்கத்துல போய் உட்கார்ந்த அப்படி கை மேல பிடிச்ச அவரோட இறுக்கி பிடிப்பார் அந்த இறுக்கி பிடிச்சாரு அந்த படம் ரிலீஸ் ஆகல படத்தை யாருமே பார்த்தது இல்லை அது வரைக்கும் அவர் தான் ஃபர்ஸ்ட் பாக்குறாரு உன்னை இந்த தமிழக மக்கள் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த உச்சி மண்டையில எனக்கு முத்தம் கொடுத்தாரு அந்த இடம் இது அதே எனக்கு ஞாபகம் வந்தது அந்த மனிதனை நான் வணக்கிடம் நினைக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த நிகழ்முருகளுக்கு மட்டும் ஒரு பிரசன்டேஷன்